ஹாய்மா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் அப்பாவுங்க தோட்டத்துக்கு தாங்க வந்திருக்கோம். எங்கள் அப்பாவுங்க தோட்டத்தில் இன்றைக்கி என்ன வேலை நடக்குதுன்னா, முருங்கை காய் பிடுங்குற வீடியோ ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து நிறைய புல் எல்லாமே முளைச்சிருக்கும், களையெல்லாம். அதை வந்து இப்போ ரொட்டேட் வச்சு உழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி உழுவுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா, இந்த முருங்கை மரம் ஃபுல்லாக கவாத் பண்ணி அந்த சைடில் அந்த இதெல்லாம் தொங்கிட்டு இருக்கும் பார்த்திங்களா, அந்த கிளையெல்லாம் அதை எல்லாமே கவாத் பண்ணதுக்கப்புறமா தான் இப்போ உழுதுகிட்டு இருக்காங்க. அந்த ப்ராசஸ் தான் போய்கிட்டு இருக்குது. நம்மக்கிட்ட முருங்கைக்கீரை பவுட்ருமே கிடைக்கிதுங்க. முருங்கை இலையுமே நம்ம காஞ்சது நீங்கள் கேட்டிங்கன்னா நம்ம கொடுக்குறோம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் இருக்கும், கேட்டு வாங்கிக்கிறலாம். நீங்கள் நேரடியாக தோட்டத்துக்கே வந்து கூட நீங்கள் வாங்கிக்கிறலாம். எங்கள் அப்பா எங்கள் தம்பியெல்லாம் இருப்பாங்க. வந்து முருங்கை மரத்தை நல்லா சுற்றி பார்த்துட்டு தோட்டத்துலேயே வந்து வாங்கிக்கிறலாங்க. அட்ரஸும் நாங்கள் கொடுக்குறோம். க பேசுனீங்கன்னா நல்லாயிருக்கும். எந்த கெமிக்கலும் கலக்காமல் நாங்கள் பவுட்ரு ரெடி பண்ணி கொடுக்குறோம். வாங்கி யூஸ் பண்ணி பா யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். முருங்கைக்காய் பவுட்ரு, முருங்கைக்கீரை பவுட்ரு, முருங்கைக்கீரை காஞ்சது, இது எல்லாமே நீங்கள் வாங்கிக்கிறலாங்க. நம்ம சொந்த தயாரிப்பு தான். நம்ம தோட்டத்துலேயே விளைஞ்சதை நம்ம உங்களுக்கு கொடுக்குறோம் நேரடியாகவேவும். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்மக்கிட்ட கண்ணம்மாஸ் மசாலாவுமே கிடைக்குது. வீட்டு முறைப்படி நம்ம தயாரிக்கிறதுங்க. ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டுக்கு எப்படி தயார் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் நான் அரைச்சி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் பிஸ்னஸ் கூட பண்ணிக்கிறலாம் வாங்கி. இல்லை வீட்டுக்கு தேவைன்னா வீட்டுக்கும் வாங்கிக்கிறலாம். விசேஷத்துக்கு வேணும்னாலும் நான் ரெடி பண்ணி கொடுக்குறேங்க. எப்படி கேட்டாலும் நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். நம்பர் இருக்கும், நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கிறலாங்க. எங்கே இருந்தாலும் எந்த வெளியூரில் இருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கிறலாம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நம்ம விவசாயம் சப்போர்ட் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா நீங்கள் நேரடியே வந்து தோட்டத்துலேயே கூட வந்து வாங்கிட்டு போகலாங்க. நம்ம தோட்டத்தை நல்லா சுற்றி பார்த்துட்டு நீங்கள் வாங்கிட்டு போகலாம். ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ரொட்டேட் வச்சு உழுகும்போது நமக்கு என்ன பலன் கிடைக்குதுன்னா, முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த இதெல்லாம் இந்த கவாத் பண்ணி போட்டதெல்லாம் வெளியில் அள்ளி போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் உழுவாங்க. இந்த ரொட்டேட் வந்ததுக்கப்புறமா அது எல்லாமே மண்ணுக்குள்ளேயே போயிடுதுங்க. அந்த கவாத் பண்ணி போட்ட முருங்கை மரம் எல்லாமே மண்ணுக்குள்ளேயே போகிறனால மண்ணுக்கும் உரம், அந்த மரத்துக்குமே உரம் கிடைக்குது. அதனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. பாருங்கள், அந்த மண் உரமான மண்ணுன்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா, நம்ம கால் வைக்கும்போதே பார்த்திங்கன்னா மண்ணுக்குள்ளே வந்து கால் வந்து நல்லா பதியணும். பதிஞ்சால் மண் வந்து நல்லா உரமான மண், சத்தாக இருக்குது அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நம்ம அந்த மண்ணில் கால் வைக்கும்போதே பார்த்திங்கன்னா டைட் ஆகுதுன்னா அந்த மண்ணுக்கு சத்து இல்லை, உரம் கம்மியானு கம்மியாக இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறலாங்க. இதுதான் நம்ம ஒரு சின்ன டிப்பு. நீங்கள் கவனித்து பாருங்கள் தோட்டத்துக்கு போனீங்கன்னா.
பாருங்கள், இது எல்லாமே பெரிய பெரிய கொஞ்சம் பெரிய கட்டையாக இருந்தால் அதை வெளியில் எடுத்து போட்டுடலாங்க. இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது அது அப்படியேவும் உழுதுரும், உழு அப்படியே மண்ணுக்குள்ளே போயிருங்க. யாரெல்லாம் இந்த மாதிரி முருங்கை விவசாயம் பண்ணுறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கிற வியூவர் சப்ஸ்கிரைபர் ரொம்ப நன்றிங்க. பாய், நன்றி, வணக்கம்.